நானே இப்பதானே சாப்பிட்டேன். அதனால மத்தவங்கெல்லாம் சாப்பிட்டுருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பானு, எல்லாரும் சாப்பிட வைமா.
சரிங்க.
தாத்தா, நீங்க மாத்திரை சாப்பிடணுமே.
மகா எனக்கு கொடுத்துட்டாப்பா. டேய் சூர்யா, நடந்த பிரச்சனையை நினைச்சிட்டு உங்க வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க, புரியுதா? மகா ஏதோ தெரியாம பண்ணிட்டான்னு அவளை மன்னிச்சுடுப்பா. அப்பதான் உங்க லைஃப் நல்லா இருக்கும். நடந்த விஷயத்தை பெருசு பண்ணி வீட்டுல யாரும் பேச வேண்டாம், புரியுதா?
புரியுது தாத்தா, நீங்க ரெஸ்ட் எடுங்க.